ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாரும் சாப்பிட்ற பிராய்லர் கோழி பற்றி ஒரு பெரிய சர்ச்சை இருக்குது. ஹார்மோன், சுகாதார குறைபாடு இதெல்லாம் உண்மையா? வாங்க சயின்ஸ் ஃபேக்டோட தெரிஞ்சுக்கலாம். பிராய்லர் சிக்கன் ஒரு எக்ஸலண்ட் Protein Source. இதில் அத்தியாவசிய அமினோ அமிலங்கள் நிறைய இருக்குது. இது நம்ம வளர்ச்சி, தசைகளின் உறுதி, அப்புறம் தினசரி சக்திக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது நம்ம உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்து தான். ஆனால் குழந்தைகளுக்கு சீக்கிரமாக உடல் மாற்றம் வருதுன்னு பயப்படுறீங்கன்னா அதுக்கு கோழி காரணம் இல்லை. அதிக கொழுப்புள்ள ஃபுட், அப்புறம் உடல் எடை, அதாவது ஃபேட்டி ஃபுட் மற்றும் ஒபேசிட்டி தான் மெயின் காரணம். பிராய்லர் கோழிகள் சீக்கிரம் வளர்றதுக்கு காரணம் ஹார்மோன்ஸ் கிடையாது. விஞ்ஞானிகள் சிறந்த இனப்பெருக்க முறைகள், அதாவது செலக்டிவ் ப்ரீடிங் மூலமா இந்த வகை கோழிகளை சீக்கிரம் வளர்ற மாதிரி உருவாக்கி இருக்காங்க. இதுல ஹார்மோன் ஊசி போடுறதுங்கிறது வெறும் மித்து தான். கோழியை யார் வேணாலும் சாப்பிடலாம். ஆனா மேலே இருக்கிற முடிகள் நீக்கப்பட்ட தோல் லேயர் எடுத்துட்டு சாப்பிடுங்க. அப்பதான் கொழுப்பு கம்மியாகும். அப்புறம் கோழியை நல்லா வேக வச்சு சாப்பிடணும். இதுதான் ரொம்ப சேஃப். ஸோ பிராய்லர் கோழி அளவோடு சரியான முறையில் சமைச்சு தோல் நீக்கியும் சாப்பிட்டா நம்ம உடம்புக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இது ஒரு நல்ல புரோட்டீன் சாய்ஸ் தான்.